விக்கிரபாண்டியன் நல்லா ஆட்சி செஞ்சுட்டு வர்றாரு. எல்லாம் உலக மக்கள்லாம் ஒரு பேரும் புகழும் வழங்கக்கூடிய அளவுக்கு விக்ரம் பாண்டியன் நல்லா ஆட்சி செஞ்சுட்டு வர்றாரு. இப்படி இருக்கும் பொழுது புத்த மதமும் சமண மதம் இருக்கிறவங்க எல்லாம் ஒழிச்சிட்டு அப்படி சைவம் தான் சிறந்தது, சைவம் தான் சிறந்தது, புத்த சமணம் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் ஒழிச்சிட்டாரு. இதை கேள்விப்பட்ட சூரியகுல சோழராஜன் என்ன செஞ்சானா, அவனை எப்படியாவது அவனை கொன்னுடணும், அவனை எப்படியாவது சாகடிச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு பல முறை படை எடுத்துக்கிறார் அப்படி. ஆனா தோல்விதான் கண்டானே தவிர வெற்றின்றதே கிடையாது. எத்தனை முறை அவன் தோத்துட்டு வர்றது, பாண்டிய மன்னன் தான் ஜெயிச்சிட்டு இருக்கான். சரி, இவனை வந்து நம்ம நேருக்கு நேர் போர் செய்து கொல்ல முடியாது, அதனால சூழ்ச்சினால் தான் நான் வந்து இவனை கொல்ல முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர் என்ன செய்யறாருன்னா, 8 மலையில இருக்கிற சமணர்கள் எல்லாம் கூட்ட அப்படி 8000 பேர் எல்லாம் ஒன்னா சேர்த்து, சமணர்களே நீ ஒரு அபச்சார யாகம் செய்யணும், அந்த அபச்சார யாகத்திலிருந்து ஒரு உருவம் வந்து அந்த உருவத்தினால பாண்டியவனை அழிக்க வேண்டும், மதுரை மாநகரத்தை அழிக்க வேண்டும், இதுதான் என்னுடைய ஆசை அப்படின்ற அப்படி. சரி, மன்னன் சொல்லலாம், உடனே அவர் பேச்சு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபச்சார யாகம் செய்யறா அப்படி. இரவும் பகலும் இரவும் பகலும் அபச்சார யாகம் செய்யறாங்க. செஞ்ச உடனே அதுல இருந்து ஒரு பெரிய கருப்பு யானை, அபச்சார யாகத்திலிருந்து ஒரு கருப்பு யானை வெளியே வருது. அந்த கருப்பு யானைக்கு கட்டையில போடுறாங்க, மதுரை மாநகரமே அழிச்சிட்டு வா, பாண்டிய மன்னனை கொண்டுட்டு வா அப்படின்னு சொல்லி கட்டளை போடுறாங்க. அது உலக நடுமுடிய அளவுக்கு கிட்டு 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 மதுரை நோக்கி போகுது. மன்னனுக்கு செய்தி போகுது, மன்னா சமணர்களை அபச்சாக யாரும் செஞ்சு அதுல இருந்து யானை, கருப்பான யானை உருவாக்கி மதுரை நோக்கி வந்து இருக்குது, மதுரையை அழிக்க போகுது, நம்மளெல்லாம் அழிக்க போகுது அப்படின்னு சொன்ன ரொம்ப வேதனைப்பட்டு இப்படி ஒரு கொடுமையா மன்னன் போறாரு. சோமசுந்தர கடவுளை போய் வணங்குறாரு. சுவாமி, எங்களுக்கு வந்த கதி, எங்களுடைய சோதனை இது, நீங்க தான் எங்களை காப்பாத்தணும் அப்படின்னு கேட்கும் போது அசரிவா கேக்குது. இப்போ மன்னா எதுக்கு நீ பயப்படாத, நான் இருக்கிறேன் அப்படின்னு அசரிவா கேக்குது. கேட்ட உடனே சந்தோஷப்பட்டு மன்னன் அரண்மனைக்கு போற. அப்படியே போன உடனே இந்த யானையை போட்டு கிட்டு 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 கிட்டுன்னு வருது மதுரை அழிக்கிறதுக்கு. மன்னன் கிட்ட ஏற்கனவே சொல்லிங்கிற அப்படியே அட்டாளை என்ற ஒரு மண்டபம் நம்ம கட்டி மத்ததெல்லாம் நான் போய் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற. அப்படி விக்ரமபாண்டியன் அட்டாளை என்ற ஒரு மண்டபம் கட்டி வச்சிடறாரு. அதுல வந்து சிவபெருமான் வேடுவனாக காட்சி கொடுத்து வில்லும் அம்புமா நிக்கிறாரு. அங்க எந்த இடத்துல யானை வருதோ அந்த இடம் பார்த்துனே இருக்கிறாரு. யானை வருது, இந்த பூமியை அதிரும்படியாக சத்தம் போட்டு வருது. உடனே என்ன செஞ்சாரு எம்பெருமான் சிவபெருமான், எல்லா வல்ல இறைவன் அந்த சிவன் என்ன செஞ்சார், வேட ரூபத்தில் இருக்கிற சிவன் என்ன செஞ்சார் தெரியுமா? அந்த வருகின்ற இடத்தை பார்த்து அம்பு எய்தாரு. அந்த யானை அம்பு எய்து மாத்திரத்தில் அது போய் பொத்தி உடனே அதே இடத்துல இறந்து விடுகிறது. ரத்தம் பொகு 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 பொகுன்னு கடல் போல பொங்கின்னு ஆறு அப்படியே ஓடுது. யானை இறந்து விடுகிறது. சமணர்கள் வேதனைப்பட்டார்கள், அபச்சார யாகம் செஞ்சு கூட யானை இப்படியே செஞ்சிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு, இந்த அபச்சார யாகம் செஞ்சு கூட பாண்டிய நாடு அழியலையே, மதுரை மாநகரம் அழியலையே, விக்ரம பாண்டியன் ஜெயிச்சிட்டானே அப்படின்னு சமணர்கள் பாண்டிய மன்னன் சந்தோஷப்பட்டான். எல்லாம் நமக்கு உதவியா இருக்கக்கூடிய அந்த சோமசுந்தர கடவுளை தவிர நமக்கு யார் இருக்கிறாங்க? அவர்தான் நம்மை இதை காப்பாத்துது. நம்மையும் நம்முடைய நாட்டு மக்களையும் எல்லாரையும் காப்பாற்றக்கூடிய எல்லா உள்ள இறைவன் எம்பெருமான் சிவபெருமான்.